கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியர் மூன்று இருபது.
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு.
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின் படியே. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதுதான் இந்த சத்தியத்தோட இன்னொரு உண்மை என்ன அப்படின்னா, நாம நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் அதிகமாக அவர் என்ன செய்யறாரா? கிரியை செய்ய அவருக்கு வல்லமையும் இருக்கு, விருப்பமும் இருக்கு. ஆனா நமக்குள்ளே கிரியை செய்கின்ற வல்லமையின் படியே. அந்த வல்லமையும் விருப்பமும் எப்படி வெளிப்படும் அப்படின்னா, நமக்குள்ள கிரியை செய்கிற வல்லமை எந்த அளவுக்கு ஒத்துழைக்குதோ அந்த அளவுக்கு தான் அது என்ன செய்யும்? வெளிப்படும். நமக்கு ஒரு பிரச்சனையில விடுதலை வேணும், நமக்கு ஒரு சுகம் வேணும், ஆசீர்வாதம் வேணும், ஒரு கட்டுகள்ல இருந்து விடுவிக்கப்படணும்னா நம்முடைய கண்கள் தேவனை நோக்கி கொண்டிருக்கு. நான் எப்போ இதுல விடுதலையை பார்க்க போறேன்? எப்போ நான் சுகத்தை பார்க்க போறேன்? எப்போ நான் இந்த இடத்துல ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்ள போறேன்? ஆனா சத்தியம் என்ன சொல்லுது அப்படின்னா, நமக்குள்ளே எந்த அளவுக்கு அந்த கிரியை செய்கிறதோ, நமக்குள்ளே அந்த கிரியை செய்கிற அளவுனா என்ன? எந்த அளவுக்கு தேவனுடைய வல்லமை, விடுதலை, அவருடைய ஆற்றல் செயல்பட நீங்க ஒத்துழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவ வல்லமை என்ன செய்யுமா? வெளிப்படும். உங்களுக்கு நான் இன்னும் புரிகிற மாதிரி நான் சொல்றேன். பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அவங்க என்ன சொன்னாங்க? இயேசு கிறிஸ்துவின் ஆடையை நான் தொட்டால் போதும், நான் என்ன செஞ்சிருவேன்? சொஸ்தமாவேன். அவங்க பெற்றுக்கொண்டாங்களா? பெற்றுக்கொண்டாங்க. நூற்றுக்கு அதிபதி என்ன சொன்னாரு? நீங்க என் வீட்டுக்கு வர வேண்டாம், நீங்க வருகிறதற்கு நான் பாத்திரவான் இல்லை, நீங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் என்ன செஞ்சிருவா? சொஸ்தமாவான். அங்க வீட்டுக்கு இயேசு கிறிஸ்து என்ன செய்யல? போகல. அந்த வேலைக்காரன் சொஸ்தமானானா இல்லையா?
சொஸ்தமானான். ஜெப ஆலய தலைவன் யவீரு, நீங்க என் வீட்டுக்கு வந்து என்னுடைய குழந்தையின் மேல் நீங்க கையை வைத்து ஜெபியுங்கள், என் பொண்ணு என்ன செஞ்சிருவா? பிழைத்து கொள்ளுவாள். அப்போ யவீரு கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லையா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, எப்பா நான் உன் வீட்டுக்கெல்லாம் வரணும்னு தேவையில்லை, எங்க நிக்கிறேனோ இங்கே நின்று கொண்டு நான் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உன் மகள் பிழைத்து கொள்ளுவாள். அதற்கு அவருக்கு வல்லமை இருக்கா இல்லையா? இருக்கு. நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன் அந்த மாதிரி சுகத்தை பெற்றுக்கொண்டாரா இல்லையா? பெற்றுக்கொண்டார். ஆனா ஏசு கிறிஸ்து அப்படி சொன்னாரா? அங்க யவீருவோட வீட்டுக்கு போனாரா? யவீருவோட வீட்டுக்கு என்ன செய்கிறார்? செல்கிறார். ஏனென்றால் யவீருவின் விசுவாசத்தின் அளவு அதுதான். நீங்க என் வீட்டுக்கு வந்து என்னோட பிள்ளையின் மேல என்ன செய்யணும்? கையை வைக்க வேண்டும். அந்த அளவுக்கு அங்கு வல்லமை என்ன செய்கிறது? வெளிப்படுகிறது. நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசம், என் வீட்டுக்கெல்லாம் நீங்க வர வேண்டாம், இருக்கிற இடத்துல இருந்து என்ன செய்யுங்க? ஒரு வார்த்தை சொல்லுங்கள், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அங்கு அந்த அளவுக்கு வல்லமை என்ன செய்து வெளிப்படுது. பெரும்பாடுள்ள ஸ்திரீ, நான் எப்படியாவது அவருடைய ஆடையை தொட்டால் போதும், நான் என்ன செஞ்சிருவேன்? சொஸ்தமாவேன். அவங்க நல்ல விதமாக ஆரோக்கியமாக இருந்து இதை சொல்லல, படுத்த படுக்கையாக மரண படுக்கையில இருக்கிறாங்க. அந்த நிலைமையில அவங்க எழுந்து போய் கூட்டத்துக்குள்ள போகிறதுங்கிறது ஒரு நடக்காத ஒரு காரியம். ஆனா அது செய்கிறதற்கு அங்க வல்லமை வெளிப்பட்டுச்சா இல்லையா? வெளிப்பட்டுச்சு. இததான் இந்த வசனம் சொல்லுது. எபேசியர் மூன்று இருபது.
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு.
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் அவருக்கு செய்ய வல்லமையும் இருக்கு, விருப்பமும் இருக்கு. ஆனா அந்த வல்லமையும் விருப்பமும் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின் அளவின்படிதான் அது என்ன செய்யும்? வெளிப்படும். இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லலாம். யோவான் மூன்று பதினாறு.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக இறங்கி வந்தாரா? ஒருவர் கூட கெட்டு போகாமல் எல்லோரும் நித்திய ஜீவனை பெறும்படிக்கு தம்முடைய குமாரனை தந்தருளி உலகத்தை இவ்வளவா என்ன செஞ்சாரா? தேவன் அன்பு கூர்ந்தார். தேவனுடைய சித்தம் போயிந்துல என்னன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு? ஒருவர் கூட கெட்டு போக கூடாது.
தீத்து ரெண்டு பதினொன்னுல சொல்லப்பட்டிருக்கும், எல்லோரும் ரட்சிக்கப்படத்தக்கதாக தேவ கிருபை என்ன செஞ்சிருக்கு? பிரசன்னமாகி இருக்கிறது. ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பது சொல்லப்பட்டிருக்கும், தாமதிக்கிறார் என்று எண்ணுகிறபடி அவர் தனது வருகையை குறித்து வாக்குத்தத்தத்தை குறித்து அவர் தாமதமாய் இராமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் நீடிய பொறுமையுள்ளவரா இருக்கிறாரா. ஒருவர் கூட அழிந்து போக கூடாதுன்னு சொல்லி அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா? காத்து கொண்டிருக்கிறார். இந்த வசனங்கள் எல்லாம் எதை சொல்லுது அப்படின்னா, ஒருவர் கூட கெட்டு போக கூடாது, எல்லோரும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். இந்த ரட்சிப்பு சிலுவையில கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து அந்த ரட்சிப்புக்கு என்ன தேவையோ அதை அங்கு செய்து முடித்து விட்டார். என்னுடைய கேள்வி, எல்லோரும் ரட்சிப்பை பெற்றிருக்கிறார்களா இல்லையா? தேவனுடைய சித்தம் எல்லோரும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒருவர் கூட அழிந்து போகக்கூடாது, ஒருவர் கூட கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது தேவனுடைய சித்தம். அதுதான் அவருடைய விருப்பம். அதுதான். அது நடந்திருக்குதா நடக்கலையா? இப்போ வரைக்கும் என்ன செய்யல? ஏன் நடக்கல? யார் ஒருவர் அந்த சுவிசேஷத்தை கேட்டு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் அந்த ரட்சிப்பை என்ன செஞ்சுக்கிறாங்க? பெற்றுக்கொள்றாங்க. அப்போ தேவன் அவருடைய பங்கை சிலுவையில செஞ்சு முடித்து விட்டார். அதற்கு யாரு ஒத்துழைக்கிறாங்களோ அவங்க அந்த கிருபை அங்க என்ன செய்யறாங்க? பெற்றுக்கொள்றாங்க. அப்போ தேவன் செயல்படுகிறதற்கு அவர் மட்டும் போதுமா? நாம ஒத்துழைக்கணுமாங்க? நாம் ஒத்துழைக்க வேண்டும். அதுதான் இந்த வசனம் சொல்லுது. மறுபடி வாசிக்கலாம். எபேசியர் மூன்று இருபது.
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு.
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின் படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. இந்த ரட்சிப்பை பெறுகிறதுக்கு நீங்க என்ன ஒத்துழைப்பு செஞ்சீங்க? சிலுவையில போய் நம்ம கைகள்ல ஆணி அறையப்பட்டுச்சா? இல்ல. நாம ரத்தம் சிந்தினோமா? இல்ல. நாம முள்முடி சுமந்தோமா? இல்ல. அங்கு இயேசு கிறிஸ்து செய்து முடித்து விட்டார். அங்கு ரட்சிப்பும் கொடுக்கப்பட்டாயிற்று. அதை பெற்றுக்கொள்றதுக்கு இதுல நம்மோட பங்கு என்னன்னா, அதை நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மால் செய்ய முடியாத ஒன்றை அவர் அங்கு செய்து முடித்து விட்டார். நம்மால் செய்யக்கூடிய ஒன்றை நம்ம பங்கு என்ன செய்திருக்கிறார்? தந்திருக்கிறார். அது போலதான் உங்க சூழ்நிலையிலையும் உங்க சூழ்நிலைகளை சரி செய்யறது உங்களால முடியாது. உங்க நோய்களை சரி செய்யறது உங்களால முடியாது.
உங்களால செய்ய முடியாதத அவர் செய்கிறதற்காக காத்து கொண்டிருக்கிறார். உங்களால செய்ய முடிகிறது என்னன்னா அதை மட்டும்தான் அவர் உங்களை செய்ய சொல்லி இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்களுக்குள்ளே என்ன அளவு அந்த விசுவாசம் செயல்படுகிறதோ அந்த வல்லமையின் படியே அவருடைய வல்லமை அங்க என்ன செய்யுமா? வெளிப்படுமா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.